நம்மளோட சேனலில் இலவச தையல் பயிற்சி எந்த டிஸ்ட்ரிக்டில் நடந்தாலும் நம்ம அதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து போஸ்ட் பண்ணுவோம்.
அது நம்ம நேம் போர்டு போட்டால் மேலே அந்த ஆர்டிஎம் போடலாம். என்ன
நம்மளோட இன்னொரு சேனலான ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலில் தையல் மட்டும் இல்லாமல் வேறு எந்தெந்த துறையாக இருந்தாலும் சரி, அது எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் சரி, அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய ஃப்ரீ கோர்சஸ் என்னென்ன ஃப்ரீ கோர்சஸ் இருந்தாலும் அதை பற்றின வீடியோ வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம்.
ஏன்னா அவர் அதுக்கு எங்களுக்கு ஒத்த மாட்டாங்க. அவர் இந்த மாச கதைக்கு ஒத்த மாட்டாரு. ஆமா, இது நான் ஃப்ரீயாவே அவர் பண்ணிடுவாருண்ணே. அவர் சொன்னா நீங்க அவர் என்ன தெரியுமா சொல்லுவாரு, போன் என்னன்னு விசாரிப்பாரு, எப்பா போன் 500 ரூபா வருது, இது என்ன மொத்தம் நீ என்ன என்ன கேட்காங்க.
ஸோ நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த சேனலில் போய் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள்.
இவருக்கு செட் ஆகாது.
கண்டிப்பாக உங்களுக்கு அது வந்து யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஏன்னா நம்மளோட சேனலில் வந்து ஒன்லி இலவச டெய்லரிங் மட்டும்தான் போட்டுட்ருக்கோம்.
ஏன்னா அது இவர் ஏஜென்சி பாருங்க, அவருக்கே தப்ப முடியுது.
ஸோ நம்மளோட இன்னொரு சேனல் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா இலவச பயிற்சிகளும் நம்ம அந்த சேனலில் வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம்.
ஒரு டீட்டை வாங்குவாரு, கட்டிங் பண்ணி அவரே சாம்பிள் எல்லாம் வச்சிருப்பாரு பெட்டியில.
ஸோ உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை கண்டிப்பாக நீங்கள் எங்களோட இன்னொரு சேனலுக்கு கொடுக்கணும்.
எப்பா நீ.
Thank you. வணக்கம். இன்றைக்கி ஆன்லைன் டெய்லரிங் வீடியோஸ் தான் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இலவசமாக ஆரி எம்ப்ராய்டரி பயிற்சி வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ இதை பற்றின இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெண்களுக்கான இலவச ஆரி எம்ப்ராய்டரி கிளாஸ் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ அதை பற்றின இன்ஃபர்மேஷன் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த கோர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1 மந்த்தாக வந்து நடக்கும். மொத்த கிளாஸோட டைமிங் வந்து 30 நாட்கள். இந்த கோர்ஸ் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னா செப்டம்பர் 10லேருந்து ஸ்டார்ட் பண்ணி 1 மந்த் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டட் வந்து 18லேருந்து 45 வயது வரைக்கும் இருக்கிறவங்க இந்த கோர்ஸுக்கு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து கோர்ஸுக்கு வந்து மெயினான விஷயம் என்ன அப்படின்னா, பெண்கள் திருநங்கைகள் இரு பேருமே நீங்கள் வந்து இரண்டு பேருமே நீங்கள் இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உணவு, தங்குமிடம் இது எல்லாமே வந்து இலவசமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த கோர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா திருப்பரங்குன்றம்ல தான். திருப்பரங்குன்றம்ல எங்கே அப்படின்னா திருப்பரங்குன்றம்ல ரூட் செட் பயிற்சி நிலையத்தில் பெண்களுக்காக இந்த ஆரி எம்ப்ராய்டரி இலவச பயிற்சி வந்து உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா செப்டம்பர் 9க்குள்ளே கான்டாக்ட் நம்பர் 9445600561 அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணியோ இல்லைன்னா இமெயிலில் mdu.rudset@gmail.com அப்படிங்கிற வெப்சைட்லேயும் நீங்கள் வந்து முன்பதிவு செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இலவசமாக ஆரி எம்ப்ராய்டரி கிளாஸ் சொல்லிக் கொடுக்குறாங்கங்கும்போது இது ரொம்ப நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ மதுரை டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடியவங்க, அதாவது திருப்பரங்குன்றம் சைடில் இருக்கக்கூடியவங்களுக்கு இது ரொம்ப நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் இந்த கோர்ஸை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.